Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களோட சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் விரைவில் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன சின்னம் அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கணும். நமக்கு விவசாய சின்னம் தான் கிடைக்க போகுது. ஆனால் அதில் ஒரு சில மாற்றங்களை சீமானவர்கள் தன் கைப்பட வரைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. மாற்றங்களை வந்து அவரே வந்து டிசைன் பண்ணியிருக்காரு அந்த லோகோவை. இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றணும், இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் வந்து இப்போ அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்லேயும் இரண்டு வாரத்தில் வந்துரும்ன்றது. ஆனால் இரண்டு வாரத்துலாம் ஆகாது, டெல்லியிலேருந்து புது நல்ல செய்திகள் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனவே சீமானவர்களுக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்படும். ஆனால் கொஞ்சம் மாடிஃபைடா, கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் வேலைகளை செய்து வரைந்து அதுல சில விஷயங்களை மாற்றி சீமானவர்களுக்கு இந்த விவசாய சின்னம் கொடுக்கப்படும் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. சீமானவர்கள் போன வாட்டி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சின்னம் பெரிய பிரச்சனையே கிடையாது அப்படின்றத முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு ப்ரூவ் பண்ணிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு வருஷமா சின்னம் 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 தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இரட்டை இலை சின்னம் அதிமுக நிக்கலன்னா யாருக்கும் அதிமுக ஓட்டு கிடையாது. திமுகக்கு வந்து சூரியன்ல நின்னா தான் ஓட்டு. அதே மாதிரி தான் பிஜேபிக்கும் அதே மாதிரி தான் காங்கிரஸ்க்கும். ஆனால் அதை தாண்டி நீங்க இந்த சின்னத்துல நிக்கிறீங்க நிக்க மாட்டீங்க அப்படின்றதெல்லாம் சீமானவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா அந்த தைரியம் சீமானவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் எந்த சின்னத்துலலாம் ஜெயிப்பாரு. எட்டு சதவீத வாக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதுவும் சின்னம் கொடுத்து ஒரு மாசத்துல அதை கொண்டு போய் சேர்த்து அதுல எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதுவும் சிவகங்கையிலலாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க அப்படின்றது தான் சீமானவர்களோட பலமா இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே எந்த சின்னம் கொடுத்தாலும் மகிழ்ச்சி தான். அது விவசாய சின்னம் அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப வந்து ஒன்றி போற ஒரு சின்னமா இருக்கும் அப்படின்றதுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு காலத்துல எங்க சின்னத்தை பிடிங்கி வேற ஏதோ கட்சிக்கு கொடுத்தாங்க. ஆனா இந்த வாட்டி நாங்கள் அந்த சின்னத்தை திருப்பி வாங்கி நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது.